அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோட கண்டினியூவேஷன் தான். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஊருக்கு கிளம்புற வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு நம்ம கிளம்ப போகிறோம். எல்லா திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நைட் வந்து பத்தரை மணிக்கு தான் எங்களுக்கு ஃப்ளைட்டு. ஒரு ஏழரை மணி போல் ஏர்போர்ட்டில் இருந்தால் ஓகே தான். ஊருக்கு போனதுக்கப்புறமே வந்து வீடியோ வந்து உடனே எடிட் பண்ணி போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஊருக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருந்ததுனால இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டைம் எயிட் செவன் தேர்ட்டிக்கு மேலேயே ஆகிடுச்சு. இப்போ தான் நாங்கள் ஏர்போர்ட் கிட்டே வந்து போயிட்டுருக்குறோம். எட்டு மணிக்குள்ளேயாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டுருக்குறோம். ஏர் ஏஷியாவில் வந்து ஊருக்கு போகிறீங்க, கேஎல்ஏ டு ஏர்போர்ட் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியாகவே போகிறது நல்லது. ஏன்னா வந்து அங்கே மோஸ்ட்லி எல்லாமே செல்ஃப் செக்இன் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப லேட் ஆகுது. அதனால் பெட்டர் வந்து கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டா நல்லது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். எப்போவுமே வந்து ஊருக்கு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக இல்லை. ஏன்னா வந்து தஸ்தைனையும் ஹஸ்பண்டையும் விட்டுட்டு போகிறது ஒரு பக்கம், இன்னொன்று அம்மா நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அம்மாவை பார்க்க ஒரு ஆசையாக போவோம். ஆனால் இந்த டைம் அந்த மாதிரி இல்லை. இப்போ நம்ம ஊருக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்க எல்லாருமே ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கல்யாணமும் இருக்குது. அந்த கல்யாணத்தையும் போய் அட்டன் பண்ணிட்டு வரணும். அதுக்காக தான் வந்து ஊருக்கே இப்போ நம்ம போகிறோம். தசீம் குட்டிக்கு வந்து இது வரைக்கும் தெரியாது அவங்க அத்தா தசீன்லாம் வந்து ஊருக்கு இப்போ வரல அப்படின்னு. ஆனால் அவர் வந்து நல்லா எக்ஸைட்டடாக இருக்கார். ஊரில் யார் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா சித்தி எல்லாரும் ஊரில் இருக்காங்கன்னு சொல்லுவோம். அவர் ரொம்ப எக்ஸைட்டடாக ஆகிட்டார். எப்போ ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தார். இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட் ரீச் பண்ணிட்டோம். முன்னாடிலாம் ஊருக்கு போகணும் அப்படின்னாலே ஜாலியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஏர்போர்ட்டெல்லாம் க்ராஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிறத நினச்சாலே வந்து ஒரு மாதிரி படபடன்னு வந்துடுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெயிட் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து நமக்கு செக் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து செல்ஃப் செக்இன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா லக்கேஜ்லாம் செக்இன் பண்ணுறப்போ ஒரு ஹாஃப் கேஜி கூட இருந்தால் கூட மிஷின் வந்து எடுக்க மாட்டேங்குது.
இது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த நேரத்தில் லக்கேஜெல்லாம் பிரித்து கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் வந்து வெயிட்டெல்லாம் செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்க்குறப்ப எப்படியும் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்போதுமே எனக்கு இது நடக்கிறது தான். இப்போ நான் ஒரு ரெண்டு கிலோ கம்மியாக தான் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஏர்போர்ட் உள்ளே போயிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஏர்போர்ட் நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கே செக்இன் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த இடத்துல மிஷின் இருக்குது பாருங்களேன். இதில் தான் வந்து நம்ம செக்இன் பண்ண போகிறோம். நம்மளோட பாஸ்போர்ட் வந்து இங்கே வச்சுட்டு ஸ்கேன் பண்ணோன்னா நம்மளோட பாஸ்போர்ட் அப்படியே அது ஸ்கேன் பண்ணிடும். நம்மளோட பிஎன்ஆர் வந்து ஃபஸ்ட்டு என்டர் பண்ணும். என்டர் பண்ணதோடய வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். அப்போ வந்து யார் யார் பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணுங்கிறது வந்து அவங்களோட நேம் வந்து காமிக்கும். அவங்களோட பாஸ்போர்ட் வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய பாஸ்போர்ட் தான் சொல்லுது. நம்ம என்னோடய பாஸ்போர்ட்டை ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபாரமோட பாஸ்போர்ட் தான், அதையும் ஸ்கேன் பண்ணிடலாம். இப்படி வந்து ஒரு ஒருத்தவங்க பேரும் வரப்போ அவங்க பாஸ்போர்ட் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா பாஸ்போர்ட்டையும் வந்து ஸ்கேன் பண்ணதுக்கப்புறமா எல்லாரோட போர்டிங் பாஸையும் வந்து அது இஷ்யூ பண்ணிடும். பாஸ்போர்ட்லாம் ஸ்கேன் பண்ணி போர்டிங் பாஸ்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம வந்து பேக்கேஜ் டேக் வந்து தனியாக எடுக்கணும். நம்ம எத்தனை பேக்கேஜ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்டர் பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதில் பேக்கேஜ் டேக்கும் வந்து கொடுத்துரும். நம்ம கிட்ட வந்து செக்இன் லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லக்கேஜ் வந்து வச்சுருக்குறோம். அதுக்கு வந்து எட்டு டேக் வந்து எடுக்கணும். ஹேண்ட் லக்கேஜ்க்கெலாம் வந்து டேக் எடுக்க தேவையில்லை. ஹேண்ட் லக்கேஜ் வந்து தனித்தனியாக ஏழு கிலோ வந்து ஆள் ஒரு ஒருத்தவங்களுக்கும் அலௌடு இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கி பிரச்சனையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கேஜ் கூட ஓரளவுக்கு வெயிட் கரெக்டாக இருந்துச்சு. ஹேண்ட் லக்கேஜ் வந்து நாங்கள் பேக்கில் வந்து தனித்தனியாக ஏழு கிலோ வச்சு எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பேக் பேக்கில் வந்து ஒரு கிலோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்போ வந்து தஸ்தீம்க்குன்னு தனியாக சொல்லிட்டு ஒரு பேக் பேக் வந்து நான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒன்றரை கிலோ மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் ரெண்டு பேக்கையும் சேர்த்து வந்து அங்கே வெயிட் வைக்க சொல்கிறாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்தே வந்து ஏழு கிலோ தான் இருக்கணும், அதாவது செவன் பாயிண்ட் எயிட் வரைக்கும் இருந்தால் ஓகே, அதுக்கு மேலே நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்க சொன்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி பேக்கேஜ் வந்து கரெக்டாக தான் இருந்தது வெயிட்டு.
இந்த மாதிரி பேக்கேஜ்லாம் வந்து நம்மளே வந்து செக்இன் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து இதை ஸ்கேன் பண்ணிக்கணும். வெயிட் வந்து கொஞ்சம் கூட இது வந்து கூட வந்து வச்சிடவே கூடாது. வெயிட் கம்மியாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணிவிடும். வெயிட் கொஞ்சம் கூட இருந்த அரை கிலோ வரைக்கும் கூட இருந்துட்டால் கூட வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அரை கிலோக்குள்ள திங்ஸ் வந்து நம்ம எடுத்துடுற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம கவுண்டரில் வந்து ஆள் இருக்கிற மாதிரி இடத்துல கூட நம்ம போய் போடலாம். ஆனால் அங்கே செம்ம க்யூ நிற்கிது. சரி நம்மளே போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா எதுவுமே லேட்டாக தான் ஆகுது. ஏன்னா ஒரு ஒரு பேக்காக வந்து ஸ்கேன் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன பேலன்ஸ் நீ எயிட்டி கேஜின்னு காமிக்குது?
லாஸ்ட்டாக நாங்கள் போட்டிருந்த பேக் மட்டும் அக்செப்ட் பண்ணல. ஏன்னா வெயிட் வந்து கொஞ்சம் கூட இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஹாஃப் கேஜியை வந்து எடுக்க சொல்லிச்சு. ஸோ அந்த திங்ஸ் மட்டும் நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்குறாங்க. ஸோ இப்போ ஏர்போர்ட் வந்தாச்சு. உள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து மு உட்காந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஹஸ்பண்ட் கூட ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அவங்களே எல்லாம் பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து நம்ம தான் நின்று எல்லாத்தையும் பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு போனோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அப்படியே டென்ஷனாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு வந்து அப்படி தான் இருக்குது. உங்களுக்குலாம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி டென்ஸ்டாக தான் இருந்துட்டு இருந்துச்சு.
தசீம் இங்க பார்.
இதை வந்து ஒரு வழியாக கிராஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் போனதுக்கப்புறம் அங்கே கஸ்டம்ஸில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே. டிலேக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஃப்ளைட் ஏற போகிறோம். வெளியில் இந்த டோர்லாம் ரொம்ப நேரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். சரி இதெல்லாம் படித்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்படி தான் இருக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா இங்கெல்லாம் டக்கு டக்குன்னு கிராஸ் பண்ணி போயிடுவோம். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு நம்ம உள்ளே போகிறதுக்கே. கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று க்யூ ரொம்ப மெதுவாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஃப்ளைட் உள்ள ஏறி சீட்டில் வந்து உட்காந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. என்னமோ வந்து அப்படியே புகையாக வந்துட்டு இருந்துச்சு. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
தசீம் சீட் பெல்ட்லாம் கழட்டக்கூடாது.
எப்போதுமே இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஓவராக தான் புகை வந்த மாதிரி இருந்தது. அது ஏ ஏசிலேருந்து வர்றது தான். இருந்தாலுமே இந்த அளவுக்கு அதிகமாக வந்து நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்ல. தசீம் வேறு வந்து அம்மா ஸ்மோக்மா அம்மா ஸ்மோக்மான்னு அவரும் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஃப்ளைட்டு கிளம்புற நேரத்தில் ரொம்ப நல்லா ஃபுல்லாகவே வந்து புகையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. யாரையுமே பார்க்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தசீம் வேற பயந்துட்டு கேட்டுகிட்டே இருந்தார்.
வீடியோவில் கூட அந்த அளவுக்கு வந்து தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு உண்மையாகவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு புகை வந்து பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி வந்து பார்க்குறோம். இப்போ ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் இப்படி தான் இருக்கா என்னானும் எனக்கு வந்து சரியாக தெரியல. இப்போ ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா டேக் ஆஃப் ஆக போகுது. நம்ம இன்ஷால்லா நல்ல விதமாக ஊருக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு கிளம்புவோம். அங்கே தூரத்தில் தெரிகிறது வந்து ட்வின் டவர் தான். அதை தான் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்துருக்குறோம். நம்ம உட்காந்துருக்கிற சைடு இல்லாமல் ஆப்போசிட் சைடில் தெரிஞ்சதுனால கிளியராக வந்து வீடியோ எடுக்க முடியல. தசீம் குட்டியை வந்து ஃப்ளைட்டில் வச்சு உட்கார வச்சு அழைச்சிட்டு வர்றது வந்து ரொம்பவே கஷ்டமான வேலை. ஏன்னா ஒரு இடத்துல வந்து நாலு மணி நேரம் வந்து பிள்ளைங்க உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட்டில் தான் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இருந்தாலுமே அவர் ரொம்ப ஆக்டிவாக இருந்துட்டு இருந்தார். ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா எங் மேக் அண்ட் சீஸ் வந்து தசீம்க்கும் ஃபாரமாக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து சீஸ் ஸ்டஃப்டு ஆம்லேட் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே வந்து ப்ரீ புக் மீல் தான். இது வந்து நம்ம டிக்கெட் போடுறப்பவே வந்து மீலும் வந்து ஆர்டர் பண்ணிடணும். அப்படி ஆர்டர் பண்ணாமல் இங்கே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா சமயத்தில் நம்ம கேட்குறது வந்து அவங்க வச்சிருக்கிற மாட்டுறாங்க. ஸோ அதனால் பெட்டர் வந்து முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் வந்து நம்ம முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோம், டிக்கெட் புக் பண்ணுறப்பவே ஆர்டர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். இங்கே வந்து வாங்குறப்ப ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. தசீம்க்கு ஆர்டர் பண்ண மேக் அண்ட் சீஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட ஃபுட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஹெவியாக வேணாம், லைட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஃபுட் வந்து ஆர்டர் பண்ணது. இது உள்ளே திறக்கிறப்பவே பார்த்திங்கன்னா நல்லா சீஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேஷ் ப்ரௌன், அப்புறம் வந்து சாசேஜ் வந்து வச்சுருக்குறாங்க. கீழே தான் வந்து ஆம்லேட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி மேக் அண்ட் சீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லாவே சீஸியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. தசீம் குட்டி நல்லா விரும்பி வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவரும் வந்து கொஞ்ச நேரத்தில் தூங்க வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் கூட சமாளிக்கவே முடியல அவரால், ஒரு இடத்துல உட்காந்துருக்கவே முடியல. ஏன்னா சின்ன பிள்ளைங்க பாருங்களேன், ஒரே இடத்துல எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருப்பாங்க. அதனால கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சாச்சு. ஒரு மூன்றரை மணி நேரம் போல் வந்து ட்ராவல் பண்ணியிருப்போம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஊரை பார்த்தாலே வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும்ல, அதே மாதிரி சந்தோஷம் எங்களுக்கும் வந்துருச்சு. இப்போ வந்து ஃப்ளைட்டும் வந்து லேண்ட் ஆக போகுது.
Ladies and gentlemen, boys and girls, dear guests, welcome to India. We have just landed at Tiruchirappalli International Airport, India. Well, the time now is five minutes to twelve o'clock in the morning, five minutes to midnight. And the ground temperature outside is reported twenty-six up to degrees Celsius. For your safety, please remain seated.
India வந்தோன்னே பயமா இருக்கான்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விதமாக வந்து ஊர் வந்து ரீச் ஆயாச்சு. இதுக்கப்புறம் கஸ்டம்ஸ் எல்லாம் வந்து முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கஸ்டம்ஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து லக்கேஜ் வந்து எடுத்துகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டு வந்து வந்திருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது ஓப்பன் பண்ணி காமிக்கணுமா என்னன்னு தெரியல, போயிட்டு தான் ஓப்பன் பண்ணி காமிக்கணும். ஆக்சுவலாக வந்து கஸ்டம்ஸ்லேயே வந்து ரொம்ப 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 லேட் ஆகிடுச்சு. ஏன் வந்து அவ்வளோ வந்து க்யூ நிற்கிது அப்படின்னு எனக்கே தெரியல. ஒரு ஒருத்தவங்களும் அப்படி என்ன தான் செக் பண்ணுறாங்கன்னு தெரியல. பெருசாக நம்ம எதுவும் நகை போட்டு வரல அப்படின்னா கூட நம்ம வந்து மலேசியா பாஸ்போர்ட் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாராமா வந்து அழைச்சிட்டு போய் செக் பண்ணாங்க. அதே மாதிரி இன்டூ போட்டு வந்த பாக்ஸையும் வந்து நம்மளை ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்ல அது வந்து ஒரு டைம் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் மட்டும் பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எப்படா ஏர்போர்ட் விட்டு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வரீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக எந்த நகையும் வந்து உங்கள் சொந்த நகையாக இருந்தால் கூட போட்டு வந்துடாதீங்க. போட்டு வந்தீங்கன்னா இங்கே கஸ்டம்ஸில் தான் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏர்போர்ட்லேருந்து வெளியானதுமே வந்து ஒரு சூடாக ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப்பில் தான் வந்து நிப்பாட்ட சொல்லியிருந்தோம். அதாவது இந்த வெள் ரோட்டில் இருக்கிற டீ கடையில் தான் வந்து காஃபி வாங்கி குடிக்கிறோம். எந்த காஃபி குடித்தாலும் இந்த காஃபிக்கு வந்து ஈடே ஆகாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். ஊரே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூலிங்காக நல்லா ஜில்லுன்னு எந்த நேரமும் மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. காலையில் எந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து தான் பார்க்குறேன். பள்ளிவாசல் இந்த அளவுக்கு வந்து கட்டியிருக்கிறாங்க. இன்னொரு ஃப்ளோர் வந்து மேலே ஏற்றிருக்கிறாங்க. நல்லா மழை வேறு நல்லா சூப்பராக பெஞ்சிட்ருக்கு. நான் வந்து இறங்குனதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ரொம்ப வெதர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கூலிங்காக இருந்துகிட்ருக்கு.
தசீம்க்கு வந்து கொஞ்சம் வந்து வந்தோடனே போரிங்காக தான் இருந்துச்சு. நஃபியா எப்போமா வருவா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தா. என்னோட தங்கச்சி வந்து வரப்போவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரியாணி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா காலையில் தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம் அப்படிங்கிறதுனால வீட்டில் குக் பண்ணுறதுக்கு எதுவுமே இருக்காதுல்ல, அவங்களே நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சிஸ்டர் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தொப்பி பாப்பா பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையிலேருந்து தான் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. திறக்கிறப்பவே நல்லா சூப்பராக மணமாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, இது ஒரு பக்கெட் பிரியாணி தான். ஆக்சுவலாக ரெண்டு பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கா எங்களுக்கு. எவ்வளோ இப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் பிரியாணி வந்து வாசமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு பக்கெட் பிரியாணியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பிரியாணி சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் பிரெட் அல்வா, ரைத்தா இதெல்லாம் இருந்தது. இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செட் பிரியாணி வேறு இங்கே இருக்குது. இதுவே எங்களுக்கு அதிகம், ஒரு பக்கெட்டே இதில் வந்து நிறையா தான் இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டும் வெளியில் வந்து பார்க்குறேன், அப்பயும் மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. மழை நல்லா அப்படியே மெதுவாக தூறிக்கிட்டே இருக்குது, நல்லா ஜில்லுன்னு இருந்துக்கிட்டே இருக்குது. அம்மா வந்து கிழங்கு வாங்கி அவிச்சு வச்சுருந்தாங்க. இது இந்த மழை டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சுட சுட போய் கிழங்கும் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.